வருடம் முழுக்க மகளிர் தினம்தான் ஆனாலும் சர்வதேச மகளிர் தினம் என்பது மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது அதையொட்டி தமிழ்நாடு முழுக்க ஏன் உலகம் முழுக்கவே ஒரு மாத காலமாக மகளிர் தின நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன குறிப்பாக பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் மகளிர் தின நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன இன்று இங்கே இந்த மக பெருமை மிகு சாந்தி விஜய் மகளிர் கல்லூரியில் ஒரு மகளிர் தின நிகழ்ச்சி நடந்தது அதில் என்னை போல நிறைய மகளிர் வந்து நாங்கள் கலந்து கொண்டோம் பெண் குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம் அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலும் மகளிருக்கான பெண் கல்வி என்பது ஒரு நல்ல நிலைமையில் இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும் ஏன்னா பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பெற்றோர்களை நாம் இன்னைக்கு பார்க்குறேன் முன்பெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பு பெண் கல்வி என்பது ஒரு எட்டாத கனியாக இருந்தது ஆனால் அப் இப்போ அப்படி இல்லை கிராமத்தில் கூட அருகில் உள்ள ஒரு மாவட்ட தலைநகரில் ஒரு கல்லூரி இருக்குதுன்னா இன்னைக்கு ஒரு கிராமப்புறங்களில் கூட ஒரு பத்து கிராமத்திலையோ இல்லை ஒரு சுற்றுப்பட்ட சுற்றுவட்டார கிராமத்தில் கூட ஒரு மகளிர் கலைக்கல்லூரியை உருவாக்கி அங்கே ப மகளிருக்கு ஒரு நல்ல தரமான கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கிறோம் நான் கடந்த மாதம் கூட நிறைய நிறைய ஊர்களுக்கு இந்த பயணப்பட்டு நிறைய இந்த மாதிரி அதாவது ஊர்புறங்களில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகள் கூடங்களிலும் கல்லூரிகளிலும் நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருந்தோம் மக்களுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அந்த பெண் குழந்தைகளுக்கு பெண் கல்வி என்று முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் பெண் குழந்தைகளுக்கு கல்லூரி கல்வி என்பதும் வந்து கொஞ்சம் எட்டாவது கனியாக இருக்கிறது ஏன்னா கல்லூரிக்கு போக வேண்டிய ஒரு அந்த கம்யூனி அந்த டிரான்ஸ்போர்ட் அதாவது போக்குவரத்து என்பது இன்னைக்கு கொஞ்சம் சவாலான விஷயமா தான் நான் பார்க்குறேன் ஏன்னா ஒண்ணே அவங்க கிட்டயே ஒரு மிதிவண்டி இருக்கணும் இல்லைனா ஒரு ஸ்கூட்டி இருந்தால் தான் அவங்களால படிக்க முடியுது அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து வெளியூரில் போய் படிக்க முடியல அருகில் இல்லை கிராமத்தில் வந்து அவங்களுக்கு கல்லூரி இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு மெட்ரோவோ இல்லை ஷேர் ஆட்டோவோ இல்லை ஒரு பேருந்து பயணம் என்பது இல்லாத ஒரு நிலையில் அவர்களுடைய பெண் கல்வி தடைபடுகிறது இதை நம்ம நிறைய பார்க்குறோம் அதனால் என்ன ஆகுதுன்னா ஒரு ஊருக்கு வந்து ஒரு பஸ் தான் விடுவாங்க அதாவது தனியார் பேருந்தாக இருக்கட்டும் இல்லை அரசு பேருந்தா கூட அது ஒரு வா ஒரு முறையோ இல்லை காலையில் வரும் இல்லை மாலையில் வரும் அப்போ ஒரு முறை தான் வரும்பொழுது அவங்க அந்த பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போவாங்க இல்லை போயிட்டா எப்படி திரும்பி வருவாங்க அந்த ஒரு சவால் இருக்கிறது ஆனால் நகர்ப்புறங்களில் அந்த பிரச்சனை என்பது இல்லை நல்ல போக்குவரத்து வசதி இருக்கிறது ஆனால் அதை மாவட்டத்து தலைநகரை தாண்டி உள்பு கிராமப்புறங்களில் நான் போய் பார்க்கும்பொழுது போக்குவரத்து ஒரு சவாலாக இருக்கிறது பெண் குழந்தைகளுக்கு அவங்க பள்ளிக்கூட கல்வி எப்படி தொடர் வருவாங்க என்பது அதே போல பெண்களுடைய பாதுகாப்பு என்பது இன்னைக்கு வீட்லையும் இல்ல வெளியிலையும் இல்ல பணியிடங்கள் இல்ல கல்வி நிலையங்களில் இல்லை அப்படின்றத நம்ம தினம் பார்க்குறோம் எல்லா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு ஒரு அப்படியே நெஞ்சையே அப்படியே குழைய வைக்கக்கூடிய ஒரு செய்திகளை கேட்கும் போதெல்லாம் குழந்தைங்களை எப்படி படிக்க அனுப்புறது எப்படி வேலைக்கு அனுப்புறது எப்படி அவங்கள வந்து வச்சு பாதுகாக்கிறதுன்றது ஒரு பெரிய சவாலாக நான் பார்க்குறேன் இந்த பெண்கள் பாதுகாப்பு வந்து மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம் அதை அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் மது ஒழிப்பு போதை ஒழிப்பு இந்த ரெண்டு இருந்தால் மட்டும்தான் பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் நம்ம என்னதான் பெண் கல்வி கொடுத்தாலும் அவங்களுக்கு பெண்கள் முன்னேற்றம் பற்றிய ஒரு விஷயங்களை எடுத்து சென்றாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைனா வீட்டிலேருந்து எப்படி வெளியில் வந்து அவங்க படிக்க கூட போவாங்க இல்லை வேலை கூட போவாங்கன்ற ஒரு கேள்வி எழுது அப்போ பெண்கள் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பது மது ஒழிப்பு மது பழக்கமும் போதை தான் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் கிடைக்கிறது பள்ளிக்கூடத்து வாசல்ல கிடைக்குதுங்கிறாங்க மிட்டாய் விக்கிற காலம் போய் இன்னைக்கு போதைப் பொருளை போய் வாங்கிக்கிறாங்க மிட்டாய் மாதிரியே போதைப் பொருள் விக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம பாக்குறோம் அதனால் இந்த அதை அதை முதல்ல தடை பண்ண வேண்டும் கண்டிப்பாக அது நம்மளால முடியும் எல்லாரும் ஒன்று சேர்ந்தா முடியும் அரசாங்கமும் நினைக்க வேண்டும் பொதுமக்களும் நினைக்க வேண்டும் எல்லாரும் ஒன்று சேர்ந்தா அந்த மது பழக்கத்தையும் போதை பழக்கத்தையும் தமிழ்நாடை விட்டு நம்ம வெளியேற்றலாம் அப்படி அப்படி அந்த அது ஒன்று செய்தால் மட்டும்தான் நம்ம பெண்கள் குழந்தைகளோ எல்லா குழந்தைகளோ பெண்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக அமையும் அப்படி இருந்தால் அது உண்மையான மகளிர் தின கொண்டாட்டமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்

வந்து கெட்ட பழக்கம் அந்த பழக்கமே அதிக அளவில் அது என்பதை நாம தடை செய்ய வேண்டும் ஆமாங்க ஆமா உண்மை ஐயோ அதுதான் ஒரு பயங்கர சவாலான ஒரு விஷயம் தான் நம்ம இன்றைக்கி சந்திச்சிட்ருக்கிறோம் முன்னாடிலாம் குழந்தைங்களை கடைக்கு அனுப்புவாங்க பள்ளிக்கூடத்துக்கு தனியாக போவாங்க பை மாட்டிக்கிட்டு ஏன்னா பக்கத்தில் அருகாமை பள்ளிக்கூடங்கள் இருக்கும் பெண் குழந்தைகள் தனியாக தான் படிக்க போவாங்க இல்லை ஒரு நாலஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்து போவாங்க கிராமத்தில் கூட பெண் குழந்தைகள் வந்து பஸ்ஸு டவுன் பஸ்ஸு இருக்கட்டும் இல்லை பேருந்து இருக்கட்டும் ஊர் வெளியில தான் நிறுத்துவாங்க அதுக்கப்புறம் பசங்க நடந்து வீட்டுக்குள்ளே வருவாங்க கிராமத்துக்குள்ளே வருவாங்க எந்த ஒரு பயமே இல்லாமல் இருந்தது இன்றைக்கு வந்து அந்த பயம் இருக்கிறது அதற்கு காரணம் போதை பழக்கம் மட்டும்தான் வேறு எதுவுமே சொல்ல முடியாது இதை எப்படி பார்க்குறீங்கன்னா முதல்ல அந்த போதை பழக்கத்துக்கு நம்ம வந்து முடிவு கட்டணும் நம்ம வருங்கால தலைமுறை நம்ம பசங்களை நம்ம காப்பாற்றணும் இன்னைக்கு நம்ம கண்ணெதிர்க்க நம் பெண் குழந்தைகள் கஷ்டப்படுறத பார்க்குறோம் இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்ம ஆண் குழந்தைங்களும் கஷ்டப்படுறாங்க ஏன்னா போதை பழக்கத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்கள மீட்டெடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சவாலான விஷயம் அதனாலே இது வந்து இந்த போதை பழக்கம் என்பது ஆண் குழந்தைகளுக்கும் தவறான ஒரு அவங்களையும் அதில் நம்ம காப்பாற்றணும் பெண் குழந்தைகளையும் காப்பாற்றணும் ஆண் இளைஞர்களையும் காப்பாற்றணும் இளம் பெண்களையும் காப்பாற்றணும்னா முதல்ல இந்த போதை பழக்கத்தை கடுமையாக தமிழ்நாட்டை விட்டு நான் விரட்டியாக வேண்டும் அது அதெல்லாம் எப்பயுமே இங்கே படிப்புன்ற விஷயத்தில் பாவமாக தானே இருக்குங்க என்ன சொல்கிறது படிப்புன்றது கிராமப்புற மாணவர்களுக்கு இன்னைக்கு எட்டா கனியாக போயிட்டு இருக்கு அதை தான் நம்ம சொல்லிட்டு நல்லா படிக்கக்கூடிய தரமான கல்வி நம்ம கிட்ட இருக்கும் பொழுது நம்ம அந்த விஷயத்த நம்ம கொண்டு செல்லணும்னா முதல்ல பாதுகாப்பு படிப்புலேயும் பாதுகாப்பு எல்லாமே தேவைப்படுது இருக்கட்டும்ங்க இல்லை பரவாயில்லை அதெல்லாம் அவங்க என்ன நீங்கள் அந்த எல்லா கேள்விக்குமே பதில் வந்து எங்களுடைய தலைமையில் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கோங்க பரவாயில்லங்க இருக்கட்டும் எத்தனை மொழி வேணாலும் நம்ம கற்றுக்கலாம்